என் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் veera tamizhachi Tnpsc channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி 4ஓட current affairs வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி 4 அப்படின்றது என்ன தினம்னா பிரைலி தினம். பிரைலி தினம் வந்து எப்போ இருந்து நம்ம கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா 2019லேருந்து. லூயிஸ் பிரைலி அவரோட பிறந்த நாளை தான் நம்ம பிரைலி தினமாக கொண்டாடுறோம். லூயிஸ் பிரைலி யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வையற்றவர்களுக்காக ஒரு அந்த எழுத்து முறையை கொண்டு வந்தவர் தான் பிரைலி. 2009 வந்து இந்தியா அவருடைய உருவப்படத்தை பொறிச்ச 2 ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பெல்ஜியம், இத்தாலி 2 நாடுகளும் 2 ரூபாய் யூரோ நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க அவருடைய உருவம் பொறிச்சது. அமெரிக்கா $1 வந்து அவருடைய உருவம் பொறித்ததை வெளியிட்டிருக்காங்க. இதை கூடுதல் தகவலாக பார்க்குறோம். பிரைலி அந்த புத்தகத்தில் வந்து 6 புள்ளிகள் இருக்கும். அந்த 6 புள்ளிகளை உயர்த்தி வந்து 64 புள்ளிகள் வரைக்கும் நம்ம வந்து கொண்டு வரலாம். அடுத்த தகவல், இடுக்கி மதிகெட்டான் சோலை தேசிய பூங்கா சுற்றளவு அதிகரிப்பு. எத்தனை கிலோமீட்டர் அதிகரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர். அது பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த அமைச்சகத்தின் கீழேன்னு பார்த்தீங்கன்னா மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் கீழே. மூணாவது தகவல் பாருங்க, கொச்சி மங்களூரு இயற்கை எரிவாயு குழாய் திட்டம் ஜனவரி 5ஆம் தேதி என்ன பண்றாங்க, நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைக்கிருக்காங்க. ஒரே நாடு ஒரே எரிவாயு கட்டமைப்பு திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் இதை செயல்படுத்துறாங்க. இது வந்து அந்த குழாய் மூலமா எரிவாயு கொண்டு போற அந்த திட்டம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 கிலோமீட்டர் நீளமுள்ள குழாய் வழியா கொண்டு போறாங்க. 2009 தொடங்கியிருக்காங்க இந்த திட்டத்தை. 2014 தான் பணிகள் தீவிரமாக நடந்திருக்கு. 3000 கோடி ரூபாய் செலவில். இப்போ 2021 பணி நிறைவு பெற்று திறக்க போறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொச்சி மங்களூர் இயற்கை எரிவாயு குழாய் திட்டம். ஓகேங்களா? அடுத்தது பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் மூலம் வீடு கட்டுமான விருது 3 நபர்களுக்கு கொடுக்குறாங்க. ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படின்றது என்னன்னா கிராமப்புறங்கள்ல வீடு கட்டுவதற்கான திட்டம். இது 2015 தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 3 நபர்கள் யார் யாருன்னு பார்த்துடலாம். அப்துல் லதீப் கனை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்தவருக்கும் இதில் விருது வருகிறது அப்படிங்கிறது தான் அதில் சிறப்பம்சம். இவர் வந்து 65 வயதுடைய ஒரு நபர், அவருக்கு வழங்குறாங்க. அடுத்து சாகர் தந்தாராய் தோடா துணை ஆளுநர், யஷூப் உல் உமர் பதர்பா நகராட்சி நிர்வாக அதிகாரி. இந்த 3 நபர்களுக்கும் வழங்க இருக்கிறாங்க. 1.66 லட்சம் உதவித்தொகை வந்து இந்த வீடு கட்டுமானத்திற்காக வழங்கப்பட்டிருக்கு மத்திய அரசால. அடுத்த தகவல், மார்னிங் கன்சல்ட் வெளியிட்ட உலக தலைவர்கள் செயல்பாடு பட்டியலில் வந்து முதலிடத்தில் உள்ள நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
திரும்பவும் சொல்றேன், மார்னிங் கன்சல்ட் வெளியிட்ட உலக தலைவர்கள் செயல்பாடு பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நபர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்த தகவல், 2006 ஆறாம் ஆண்டிற்குள் சந்திரனில் முதலாவது அணு உலை அமைக்க திட்டமிட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. வெள்ளை மாளிகை அதுல இருந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 2006ஆம் ஆண்டிற்குள் என்ன பண்றாங்க, சந்திரன்ல முதலாவது அணு உலை திட்டம் அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து Steel Authority of India Limited அமைப்பின் புதிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோமா மொண்டல். ஸ்டீல் அத்தாரிட்டி இந்தியாவோட புதிய தலைவர் வந்து சோமா மொண்டல். அடுத்த தகவல், கோவாக்சின் கோவிஷீல்டு அனுமதி எங்க அனுமதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவசர காலத்துல பயன்படுத்திக்கிறதுக்காக இந்தியா வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க கோவாக்சின் மருந்துக்கும் கோவிஷீல்டு மருந்துக்கும். கோவாக்சின் அப்படின்றது எந்த இந்த கூட்டு இன்ஸ்டிடியூட்டோட முயற்சின்னு பார்த்தீங்கன்னா பாரத் பயோடெக், இந்திய மருத்துவ கழகம், தேசிய வைராலஜி இன்ஸ்டிடியூட். ஓகேங்களா, இது வந்து நம்ம இந்தியாவுடையது பாரத் பயோடெக்குங்கிறது. அடுத்த கோவிஷீல்டு அப்படிங்கிறது ஆக்ஸ்போர்டு அஸ்ட்ராஜெனிக்ஸ் சீரம் இன்ஸ்டிடியூட். இந்த மூணும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கிறது தான் கோவிஷீல்டு. இந்திய தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் தான் அவசர காலத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற அனுமதி வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்த தகவல், 3 நாடுகளில் இந்திய தூதரக அலுவலகங்கள் தொடங்கப்படும் மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த 3 நாடுகள்னு பார்த்தீங்கன்னா எஸ்தோனியா, பாராகுவே, டொமினியன் குடியரசு. எஸ்தோனியா, பாராகுவே, டொமினியன் குடியரசு. அடுத்த தகவல், சீனாவின் தொழிலதிபர் ஜாங் ஷான்சன் உலக அளவில் பணக்கார பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. முதல்ல முகேஷ் அம்பானி தான் போன வருஷம் இருந்தாங்க. இப்போ அவரை பின்னுக்கு தள்ளி ஜாங் ஜான்சன் அப்படின்றவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பணக்கார பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள். முகேஷ் அம்பானி இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார் என்ப செய்தியை பார்க்கிறோம். அடுத்த தகவல், RP Tiwari குழு. RP Tiwari குழு வந்து 7 பேர் கொண்ட குழு. அது எதை பத்தின குழு அப்படின்னா கல்லூரி சேர்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஒரே மாதிரியான ஒரு எக்ஸாம் வந்து பல்கலைக்கழகம் மூலமா ஒரு எக்ஸாம் வந்து கொண்டு வரணும், நுழைவுத் தேர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறத பரிந்துரை, அதுல ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன மாதிரியெல்லாம் சிக்கல் இருக்கு அப்படிங்கிற பரிந்துரைக்கிறதுக்காக மத்திய கல்வி அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட குழு தான் RP Tiwari குழு. அடுத்த குழு ராம் கோபால் ராவ் குழு. அது எதற்காக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லி இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தால் அமைக்கப்பட்டிருக்கு அந்த குழு. அடுத்து விஸ்டாடோம் ரயில் பெட்டிகள், அது வந்து எங்க தயார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரயில் பெட்டிகளை சென்னை அப்படின்ற இடத்துல தயார் பண்ணாங்க. இந்தியாவில் இது வரைக்கும் விஸ்டாடோம் ரயில் பெட்டிகள் வந்து 13 ரயில் பெட்டிகள் இருக்கு. விஸ்டாடோம் அப்படின்னு என்னன்னா சுற்றுலாவிற்கான ரயில் பெட்டிகள், அதுதான் விஸ்டாடோம்.
அடுத்தது உலகளாவிய ரிஸ்டா தளம் மற்றும் கைபேசி செயலி. ரிஸ்டா தளம் மற்றும் கைபேசி செயலியை வந்து எந்த அமைச்சகம் வெளியிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம். 3.12 கோடி புலம்பெயர்ந்தோரை இணைப்பதற்காக உலகளவில் வந்து எத்தனை புலம்பெயர்ந்தோர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருடைய பட்டியலையும் இதில் இணைக்கலாம். அதுக்கு பேர் தான், அதுக்காக தான் இந்த ரிஸ்டா தளத்தையும் கைபேசி செயலியும் உருவாக்கியிருக்காங்க. எல்லைகளை கடந்த நிருபர்கள். எல்லைகளை கடந்த நிருபர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல மட்டும் 50 தொலைக்காட்சி நிபுணர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பத்தின ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கு இந்த எல்லை கடந்த நிருபர்கள் அப்படின்ற ஒரு அரசு சாரா நிறுவனம். அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பாரிஸ் அப்படின்றதான் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ். மெக்சிகோ அப்படின்றது வந்து ஊடகவியலாளர்களுக்கான மிக மோசமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெக்சிகோ வந்து ஊடகவியலாளர்களுக்கான மிக மோசமான நாடா இருக்கு. ஆப்கானிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. எதுனா அந்த ஊடகவியலாளர்கள் வந்து அதிகமான இறப்பு அப்படின்ற இடத்துல வந்து ஈரான் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்த நியூஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ், INS Sindhuvir. INS Sindhuvir வந்து நம்ம இந்தியாவுடைய கப்பல். அதை வந்து இந்தியா வந்து மியான்மர் கடற்படைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அப்ப அப்படி கொடுத்ததுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஒரே நீர்மூழ்கி கப்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மியான்மருக்கு நம்ம INS Sindhuvir தான். மியான்மர் மொழியில இந்த சிந்துவீர்ன்றதை வந்து பேர் மாத்திருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா UMS மின்யே தீன் காத்து அப்படின்னு வந்து பேர் மாத்திருக்காங்க. இது கேட்க சான்ஸ் இருக்கு. அடுத்த கொஷின், 7 முறை ஃபார்முலா 1 சாம்பியன் பட்டம் வென்ற லெவிஸ் ஹாமில்டன். 7 முறை ஃபார்முலா 1 சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லெவிஸ் ஹாமில்டன். அவருக்கு வந்து ஐக்கிய ராஜ்யத்தோட கௌரவ பட்டம் வந்து வழங்க போறாங்க. அது என்ன பட்டம்னு பார்த்தீங்கன்னா வீர திருமகன் அல்லது நைட் ஹூட் அப்படின்ற பட்டம். ரவீந்திரநாத் தாகூர் வந்து நைட் ஹூட் பட்டம் வந்து வாங்கினவர். ஓகேங்களா? அடுத்து வந்து 2020 நவம்பர்ல வந்து துருக்கி கிராண்ட் பிரிக்ஸ் அப்படின்றதுல வந்து 7வது உலக சாம்பியன் பட்டம் வந்து இவர் வந்து வென்றிருக்கிறாரு. அப்படி வென்றதுனால மைக்கேல் ஷூமேக்கரோட சாதனை வந்து இவர் முறியடிச்சிருக்கிறாரு. இந்த தகவல் கூடுதலாக நம்ம பார்க்குறோம். 7 முறை ஃபார்முலா 1 சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லெவிஸ் ஹாமில்டன். அவருக்கு வந்து வீர திருமகன் மற்றும் நைட்ஹுட் பட்டம் வந்து வழங்க போறாங்க. அடுத்தது வந்து இந்த ஐக்கிய ராஜ்யத்தோட கௌரவ பட்டியலில் வந்து யார் இன்னொருத்தர் பட்டம் வாங்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை சேர்ந்த டாக்டர் ரகுராம் செட்டி அப்படின்றவரும் இந்த பட்டியலில் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்ப 2 கேள்விகள். INS சிந்துவீரை வந்து எந்த நாட்டுக்கு இந்தியா வந்து கொடுத்திருக்கு? முதல் கேள்வி. அடுத்து இரண்டாம் கேள்வி வந்து வீர திருமகன் அப்படின்ற பட்டத்தை எந்த நாடு வந்து வழங்குது, யாருக்கு வழங்குது? 2 கேள்விகள். கண்டிப்பா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் பார்ப்பேன். Thank you so much.